வந்தே மாதரம். குரங்கணி முத்துமாலையம்மன் திருக்கோயில் தாமிரபரணி நதிக்கரையில் இருக்குது, தூத்துக்குடி மாவட்டத்தில். அருள்மிகு குரங்கணி முத்துமாலையம்மன் திருக்கோயில். எங்கள் அப்பா திரு நெல்லை ஜெபமணி, தியாகி நெல்லை ஜெபமணி. அவர் பெருந்தலைவர் காமராஜருடைய அப்பழுக்கற்ற தொண்டர். அவர் தன் வாழ்நாளில் காமராஜரை தவிர வேறு யாரையும் தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் வந்து இந்திரா காந்தியை காமராஜர் பிரைம் மினிஸ்டர் ஆக போகும்போது போய் சண்டை போட்டார், வேண்டாம் அவளை ஆக்காத அப்படின்ட்டு. ஆனால் அவள் தாண்டா கட்டுப்பட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஏதோ இந்திரா காந்தியை கொண்டு வந்துட்டார். அன்றைக்கி பிடிச்சது நமக்கு நாட்டுக்கு தரித்திரம். அதுக்கு பிறகு கொள்கை கொள்கை கொள்கைன்னு தனி அப்படியே இருந்ததுனால தனிமைப்படுத்த தனிமைப்படுத்தப்பட்டுட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிஜேபிக்காரங்க வந்தாங்க. ஒரு நாலு இடத்துல பேசுங்க போதும், நாங்கள் முப்பது லட்ச ரூபா கொடுக்குறோம் உங்களுக்கு, நாலு இடத்துல பேசுங்க அப்படின்னு. அது எங்கள் அப்பா அதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டார். அதுக்கப்புறம் அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுலேருந்து எண்பது வரைக்கும் எங்கள் அப்பா எம்எல்ஏ, சாத்தான்குளம் தொகுதியில் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனார். அப்போ வந்து கருணாநிதி எங்கள் அப்பா கண்டா கலங்குவார். கருணாநிதி ஏதாவது பேச இருந்துச்சுன்னா உடனே எங்கள் அப்பா பாயிண்டாக பாடன்னு சொல்லி எழுந்துருவார். அப்போ நான் ஒரு நாள் உளவு பிரிவு சப் இன்ஸ்பெக்டர் சென்னை சிட்டி போலீஸில் ஒரு நாள் நான் கேலரியில் உட்காந்துருந்தேன். டிஎம்கேக்காரங்க எங்கள் அப்பாவை அடிக்கவே வந்தாங்க. அப்போ சபாநாயகர் பூந்து தான் கொள்கை தடுத்தார். அந்த அளவுக்கு கலக்கி வச்சுருந்தார் அவர். எம்ஜிஆருக்கு வந்து வயசு, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிறந்தார். எங்கள் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. அவர் எம்ஜிஆர் வந்து எங்கள் அப்பா தாத்தா தாத்தா தான் கூப்பிடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கட்சியை கலைச்சிடுறாரு கருணாநிதி. இந்திரா காந்தி ஜெயித்த உடனே தமிழ்நாட்டு தமிழக அரசை கலைச்சி எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சிடுறாரு. எம்ஜிஆர் அந்த அளவில் பெரிய அளவில் ஊழல்லாம் பண்ணல. எங்கள் அப்பாவுக்கு பயங்கர கோபம், அது எப்படி கருணாநிதி இப்படி ஆட்சியை கலைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் எங்கே நின்னாலும் அவங்க எதிர்த்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார். அப்போது எம்ஜிஆர் கிட்ட போய் பழைய காங்கிரஸ்காரங்க, ஜனதா கட்சிக்காரங்க நிறைய பேர் கூட்டணிக்கு பேச போகிறாங்க. ப. ராமச்சந்திரன் அப்போயே கட்சி மாறிட்டார். அவர் அவர் இந்திரா காங்கிரஸ் போகிறதா முடிவு பண்ணிட்டார். சத்தியமூர்த்தி பவன், தேனாம்பேட்டை மைதானெல்லாம் அவர் கொண்டுகிட்டு அப்படியே கவர்னர் பதவி வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டார். அது வந்து உளவு பிரிவு மூலமாக எம்ஜிஆருக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே எம்ஜிஆர் எங்கள் வீட்டுக்கு ரெண்டு தடவை ஃபோன் பண்ணார். தாத்தா எங்கள் கூட கூட்டணி வச்சுக்கிடுங்க, நான் உங்களுக்கு செலவுக்கு பணம் தரேன், முப்பது சீட்டில் நாற்பது சீட் கொடுத்துறேன், நீங்கள் எந்த சீட் கேட்குறேன் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். எங்கள் அப்பா முடியாது அப்படின்ட்டாரு. அப்போ ஓனா துரைபாபுங்கிற துறை தியாகி தலைமையில் தான், மதுராந்தகத்துக்காரர், அவர் தலைமையில் தான் நிறைய பேர் ஒரு பத்து ஐம்பது கார் வந்துருக்கு வீட்டு வாசலில் ஜே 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 நிற்கிது. நைட்டு ஒன்றரை மணி ரெண்டு மணி இருக்கும். விட்டு எங்கள் அப்பா பிடிவாதமாக அதெல்லாம் முடியாது. ரெண்டு தடவை எம்ஜிஆர் ஃபோன் பண்ணார். அதனால் அதெல்லாம் முடியாது, கூட்டணி வைக்க முடியாது, நான் அவங்க கூட வைக்க முடியாது, நான் வந்து கருணாநிதி தான் எதிர்த்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணா நகரில் போய் நின்னார். அண்ணா நகரில் நின்னார், தோற்று போனார் வச்சுக்கிட்டுங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அன்னைக்கு நான் சொன்னேன் ரெண்டு மணிக்கு, அன்றைக்கி அந்த ஓனா துரைபாபு எங்கள் வீட்டு செவுத்துல முட்டிக்கிட்டு அழுதார். அன்றைக்கி காமராஜ் கெடுத்தான், நீ நீங்கள் கெடுத்தீங்க போங்க ஜெபமணி, நீங்கள் கெடுத்துட்டீங்கன்னு சொல்லி அழுதுட்டு போனார் அவர். நான் ஒன்றா எப்பா நீங்கள் தனிமையே ஆளாக இந்த லெவலில் போனீங்கன்னா தனிமையாக ஆகிடுவீங்க. எனக்கு வயசு அப்போது இரு இருபத்தெட்டு ஓ இருபத்தெட்டு வயசு அப்போ எனக்கு, சப் இன்ஸ்பெக்டராக இருக்கேன் நான். ஏ படா அப்படின்ட்டார். கடைசியில் அவர் இறக்கும்போது சாகிறதுக்கு முன்னாடி, நான் செத்த உடனே அவன் வரணும் இவன் வரணும்னு காத்திருக்காத, உடனே காலையில் செத்தா சாயங்காலம் எடுத்துட்டு, சாயங்காலம் எடுத்தால் காலையில் எடு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு கொளுத்திட்டு என்ன ஒன்றா பெசநகரில் கொண்டு கொளுத்திட்டு என்னுடைய சாம்பலை தாமிரபரணியில் கொண்டு கரைச்சிடு அப்படின்னா, தாமிரபரணி நதியில் கொண்டு கரைச்சிடு அப்படின்னாரு. அந்த மாதிரி ஜூலை மாதம் பதினாலாம் தேதி இறந்து போயிட்டார் காலை விடிய காலையில். நான் சாயங்காலமே எடுத்துட்டேன். பரபரப்பாக எல்லா பேப்பர்லையும் வந்தது. நிறையா கட்சிக்காரங்க வெளியூர்லேருந்து வரவங்கலாம் வந்து கண்ணாபின்னா திட்டினாங்க என்ன. அப்புறம் சாம்பலை கொண்டு தாமிரபரணி நதி கரையில் கரைக்கிறதுக்காக ஒரு பஸ்ஸில் போனோம். போய் அப்போ மணல் திருடலை, ஒரு ஸ்டே வாங்கி வச்சுருந்தார் ஹைகோர்ட்டில், எங்கள் குரங்கணி ஆற்றுல மணல் அள்ளக்கூடாது அப்படின்னு. ஆனால் நல்ல மணல், சரியான வெயில், ஆற்று மணலில் நடக்க முடியல, செருப்பை செருப்பை தாண்டி சுடுது. அங்கே ஒரு சின்ன ஓடை மாதிரி தண்ணி போயிட்டு இருந்தால் அதில் போய் எங்கள் அஸ்தியை கலைச்சிட்டு அங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் ஏரல் பாலம் ஒன்று வரும். அங்கே நிறையா தண்ணி இருந்தது. அவ்வளோ வெயில் அடிச்சது. அங்கே போய் நாங்கள் கட்சிக்காரங்களாம் குளிக்கும்போது, கட்சிக்காரங்க சொந்தக்காரங்களாம் குளிக்கும்போது எங்கேருந்து தான் இடி வந்ததுன்னு தெரியாது, மின்னல் வந்து தெரியாது, நல்ல மழை. அன்னை முத்துமாலை தன் அருந்தவ புதல்வடி. எனக்கும் அன்னை முத்துமாலை சில விஷயங்களை கருணை காட்டியிருக்காங்க. அன்னை முத்துமாலை அம்மன் முத்து. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.